ஹலோ ஆல், இன்றைக்கி தக்காளி வச்சு சூப்பரான ஒரு ஊறுகாய் தாங்க ரெடி பண்ண போகிறோம். ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வரும். எனக்கும் ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு 10-15 தக்காளி போல் நான் எடுத்திருக்கேன். ஸோ அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரஃபாக ஓரளவுக்கு சாப் பண்ணி வச்சுக்கோங்க. அரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை மிக்ஸி ஜாரில் தான் அரைக்க போகிறோம். தேவையான வேஸ்டேஜ் கொஞ்சம் இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் இப்போ தக்காளியை மாற்றிட வேண்டியதான். ஸோ வந்து நம்ம அரைக்கும் போது தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, அப்படியே அரைச்சிடலாம். தக்காளிலே தண்ணி விடும். அது கூட ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஆட் பண்ணி நம்ம அரைச்சிட்டு வர வேண்டியதான். நீங்கள் வந்து புளியை அரைச்சிடலாம், அப்படி இல்லைன்னா ஊற வச்சு அதோட தண்ணியை கூட எடுத்துக்கலாம். ஸோ அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம பூண்டு ஆட் பண்ணணும் தாளிக்கும் போது. அதுக்காக நான் வந்து ஒரு பல் பூண்டு, சாரி ஒரு பூண்டை, முழுசான பூண்டை வந்து உரித்து ஒரு 10 பல் போல் எடுத்து வச்சுருக்கிற தோல் நீக்கி. இப்போ கடாயை ஹீட் பண்ணிவிட்டு தாராளமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. என்கிட்ட ஆயில் தான் இருந்துச்சுன்னா ஆயில் ஆட் பண்ணால், நீங்கள் வந்து நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். கடுகு போட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு வரமிளகாய், ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை இதெல்லாம் ஆட் பண்ணி பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிட வேண்டியதான். ஸோ இப்போ தான் நான் வந்து தண்ணி ஆட் பண்ணுறேன். அந்த மிக்ஸி ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ லோ ஃப்ளேம்லேயே விட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட வேண்டியதான். அது நல்லா ட்ரை ஆகி வந்துடும். இப்போ இந்த சைடு ஒரு மசாலா அரைச்சிடலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. 1.5 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். லைட்டாக வந்து காந்திடாமல் நம்ம வந்து வறுக்கணும். அதை அது கலர் சேஞ்ச் ஆனால் போகணும், இல்லைனா கசக்க ஆரம்பிச்சிடும். அது கூடவே 2 வரமிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா வறுத்ததுக்கப்புறம் நம்ம மிக்ஸி ஜாரில் அரைச்சிட்டு வந்துட வேண்டியதான். ஸோ இப்போ நம்ம கொதிக்க வச்சுருக்க புளி தண்ணியில் ஆட் பண்ணிக்க வேண்டியதான். பவுடர் கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள், நான் வந்து காரத்தூள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து மிளகாய் கூட அதில் சேர்த்துக்கலாம். மிளகாய் நம்ம வறுத்தாலே அதில் குவான்டிட்டி அதிகமாக சேர்த்து வறுத்தே நீங்கள் அரைச்சி சேர்த்துக்கலாம். நான் வந்து காரத்தூள் தனியாக தான் சேர்த்துருக்கேன். உங்களுடைய கம்ஃபர்டபுளை பொறுத்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உப்பும் போட்டு நல்லா செக் பண்ணிவிட்டு உப்பு, காரம், புளி எல்லாமே ரைட்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து நல்லா கொதிக்க விட வேண்டியதான். இன்னும் ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க விட்டிங்கன்னா நம்மளுடைய ஊறுகாய் சூப்பராக ரெடி ஆகிடும். தனியாக எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது கூடவே கொஞ்சமாக வந்து வெல்லம் ஆட் பண்ணிங்கன்னா இறக்கும் போது அதோட டேஸ்ட்டே தனியாக தெரியும். கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி நெக்ஸ்ட் விளாகில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா, பை பாய்.